தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அப்படி யோசிச்சோன்னா வச்சுக்கோ, நீங்க சின்ன பிள்ளை இருக்க டைம்ல ஆள் சொல்லுவாங்க, நீங்க வந்து அங்க போகாதீங்க, அங்க போனீங்கன்னா நரி இருக்குது, நரி கடிக்கும் அவங்கள. அந்த மாதிரினா வீட்டு உள்ளதான் இருக்க போறீங்களா என்ன? ஒரு ஏமாத்து ஒரு தப்புனால நம்மள வந்து அதனால ஒரு ரீசன் வச்சுட்டு நம்மள வந்து இருக்க முடியாது. ஒண்ணு அது. ரெண்டாவது வந்து நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து இந்த நியூஸ் எத்தனை கேமரா இருக்குது, எல்லாம் வந்து மக்கள் கிட்ட போயிட்டு சேருது. அவங்கள வந்து அவங்களோட கண்ணால பார்க்க முடியும் எத்தனை பேர் வந்து இந்த செக் வாங்கியிருக்காங்க, இன்னைக்கு எத்தனை பேர் சந்தோஷப்படுறாங்க, எத்தனை பேர் அவங்கள வந்து அந்த காசு அவங்களோட கோப்ராசியோட பேர் எழுதிட்டு அவங்கள செய்யறாங்க. ஸோ இது வந்து அவங்கள இது பார்த்துட்டும் அவங்கள வந்து அந்த திருப்பி அந்த நம்பிக்கை வரலன்னா வேற என்ன நம்ம செய்ய சொல்றீங்க? ஓ, வேற என்ன நான் செய்ய முடியும்? அவங்கள வந்து கொஞ்சம் என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, நான் ட்ரை பண்றேன் எப்படி அவங்களோட வழிக்கு நான் வரணும்.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் டத்தோஸ்ரீ ரமணன் இன்று முதல் கட்டமாக இந்தியர் 6 கூட்டுறவு கழகங்களுக்கு 1,75,600 வெள்ளி வழங்கி பேருதவி புரிந்தார். நாட்டில் உள்ள இந்தியர் கூட்டுறவு கழகங்கள் துடிப்புடன் செயல்பட வேண்டும் என்ற இலக்கில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் இன்று 6 கூட்டுறவு கழகங்களுக்கு 1,75,000 வெள்ளி மானியம் வழங்கி பேருதவி புரிந்துள்ளார். நாட்டில் உள்ள 16,000 கூட்டுறவு கழகங்களில் 419 கூட்டுறவு கழகங்கள் மட்டுமே இந்தியர்களால் வழிநடத்தப்படுகிறது. அவற்றில் இந்திய வசமுள்ள 419 கூட்டுறவு கழகங்களில் 2,49,599 பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். மேலும் நாட்டில் மொத்தம் 72 லட்சம் உறுப்பினர்களுடன் 16,000 கூட்டுறவு கழகங்கள் இருப்பதாக அவர் சொன்னார்.
அதனால கொஞ்சம் கவலையா இருக்கேன். இது வந்து நம்மள வந்து ஒரு வழி தேடணும் மக்களுக்கு. அதனால வந்து நான் டத்தோ ஹாஜி ரோஸ்லியும் அவங்களோட டீம் கூட பேசிட்டு நம்மள வந்து எல்லா ஸ்டேட்ல வந்து தக்லிமாட் நம்மள வந்து செய்ய போறோம்.
இதில் வேதனையான சம்பவம் என்னவென்றால், கூட்டுறவு கழக மாநாட்டில் கலந்து கொண்ட 200 இந்திய கூட்டுறவு கழகங்களில் 17 கூட்டுறவு கழகங்கள் மட்டுமே மானியத்திற்கு விண்ணப்பம் செய்தது பெரும் வேதனை அளிக்கிறது என்று டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார்.
எல்லா கோப்ராசி நம்மளோட சமுதாயோட கோப்ராசி வந்து அவங்க வந்து அந்த தக்லிமாட்க்கு போயிட்டு அவங்கள உதவி செய்வாங்க. உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் தேவை, உங்களோட அக்கவுண்ட் ஆடிட்டிங் ப்ராப்ளம் இருக்கா, உங்களோட கோப்ராசி வந்து அவங்களோட AGM problem இருக்கா, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து அவங்களோட ஒன்று வரி தேடிட்டு அவங்கள சால்வ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஓகே, ஸோ நம்மள வந்து இது பார்த்தோன்னா நம்மள வந்து நம்மளோட பார்ட் நம்மள செய்யறோம். SKM வந்து ஆக மேல அவங்கள செய்யறாங்க. இந்த மாதிரியோட தக்லிமாட் வந்து நாட்டு பூரா போயிட்டு செய்யறதுக்கு வந்து நம்மளோட ஹிஸ்டரியிலே இல்லை. இன்னைக்கு நீங்க பார்த்தோன்னா டத்தோ ஹஜி ரோஸ்லியோட தலைமைத்துலனா அவங்களோட டீம் புவான் அஸ்லின், புவான் அசாம் கூட அவங்கள வேலை செஞ்சுட்டு 100 வருஷம் 1922ல இருந்து கோப்ராசி ஓடுது. அதான் ஆனா இதான் வந்து மொத வாட்டி நம்மளோட சமுதாயோட கோப்ராசிக்கு மட்டும் அவங்கள வந்து ஸ்பெஷலா ஒரு கிராண்ட் கொடுத்துருக்காங்க. Persidangan Koperasi Koperasi India PPKI 100 வருஷம்ல இதான் வந்து மொத வாட்டி அவங்கள செஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அவங்களோட பார்ட் வந்து அவங்களோட மனசு வச்சுட்டு அவங்கள செய்யறாங்க. ஆனா நம்மளோட கோப்ராசியோட தலைவர்கள் அவங்கள வந்து அவங்களோட பார்ட் அவங்கள செய்யணும். நம்மள வந்து 10 ஸ்டெப் எடுக்கலாம், ஆனா ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் அவங்கள வந்து எடுக்கணும். நம்மள போயிட்டு எல்லாமே செய்யறதுக்கு நம்மள வந்து தகுதி இல்லை. ஏன்னா அவங்களோட கோப்ராசி அவங்களதான் தலைவர், மெம்பர்ஸ் வந்து அவங்களோட பேச்சு தான் கேட்க முடியும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு டாக்குமெண்டேஷனோ ஒரு அப்ளிகேஷன் போட்டு நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா இது வந்து கிராண்ட் ஃப்ரீயா உங்களை வந்து கொடுக்குறாங்க உங்களோட கோப்ராசி ஏத்துறதுக்கு. ஸோ வந்து கிராண்டே வந்து எடுக்கலைன்னா எப்படி வந்து நம்மள வந்து அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த சேவை, நம்மள வந்து அடுத்த இனிஷியேட்டிவ் வந்து நம்மள எடுக்க போறோம். ஒண்ணு வந்து சில பேருக்கு இது ஒரு 10-15 கோப்ராசி வந்து அவங்கள வந்து டாக்குமெண்டேஷன் இஷ்யூ. ஆனா அந்த டாக்குமெண்டேஷன் இஷ்யூவும் SKM வந்து இப்போ ப்ராசஸ் பண்றாங்க. ஸோ வச்சுக்கோ AGM வந்து சரியா நடக்கல, ஓகே திருப்பி நீங்க AGM நடங்க, நம்மள கோப்ராசிலேருந்து ஒரு பங்குவாட் குவாசா நம்ம அனுப்புறோம், பார்த்துட்டு நீங்க ஒழுங்கா செய்யறதுக்கு அவங்கள வழி கொடுப்பாங்க. அது வந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்க. சில பேர் வந்து ஆடிட்டட் அக்கவுண்ட்ஸ் அவங்கள செய்யல. ஸோ அந்த ஆடிட்டட் அக்கவுண்ட்ஸ் ஒரு ஆள் வச்சுட்டு ஆடிட்டட் அக்கவுண்ட்ஸ் உதவிக்கு அவங்கள செய்யறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது. ஆனா உண்மையா நீங்க எடுத்தீங்கன்னா மெயினான ப்ராப்ளம் என்ன, ஆளே வந்து அப்ளை பண்ண மாட்டாங்க, அதான் ப்ராப்ளம். நான் ஒரு சிம்பிளான விஷயம் நான் சொல்றேன். சில கோப்ராசிக்கு 100,000 கிராண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம், அப்ரூவ் பண்ணிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்கோம் 100,000, 100,000. அதையும் வந்து அவங்கள எடுக்கல.
அந்த வகையில் இந்தியர் கூட்டுறவு கழகங்கள் துடிப்புடன் செயல்படும் வகையில் 6 கூட்டுறவு கழகங்களுக்கு இன்று மானியம் வழங்கப்படுகிறது. மலேசிய கூட்டுறவு கழகங்கள் ஆணையத்தின் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி டத்தோ ரொஸ்லி பின் ஜாஃபர், துணை அமைச்சரின் மூத்த அரசியல் செயலாளர் டத்தோ அன்புமணி பாலன் உட்பட 6 இந்தியர் கூட்டுறவு கழகங்களின் பொறுப்பாளர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
நம்ம வந்து கிராண்ட் ஓ செக்கு கொடுத்துருக்கோம்.
மொத வந்து நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். டத்தோ ஹஜி ரோஸ்லி, நம்மளோட எஸ்கேஎம்மோட சிஇஓ, அவங்களோட டீமு, புவான் சித்தி அஸ்லீன், இன்ச்சி அசாம். ஏன்னா அவங்கள வந்து ஒன்றா வேலை செஞ்சுட்டு என்னோட ஆஃபீஸ் டத்தோ அன்புமணி பாலன் கூட இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கு காங்கிரஸ் நம்ம செஞ்சோம். 200 கோப்ராசி வந்தாங்க, 200 கோப்ராசி அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா வெறும் 14 பேர் தான் வந்து கிராண்ட்க்கு அப்ரூவல் கிடைச்சிச்சு. எல்லாம் மொத்தம் நம்மள அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணோம் வெறும் 17 அப்ளிகேஷன் தான், 17 அப்ளிகேஷன் தான். அதனால நான் சொன்னேன், ரொம்ப கவலையா இருக்கு நம்மளோட நாட்டோட கோப்ராசிக்கு. எனக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்கு.
என்னை நம்புங்கள், உங்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறேன் என்று கடந்த ஆண்டு அக்டோபர் 13ஆம் தேதி பேங்க் ராக்யாட் மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற மலேசிய இந்திய கூட்டுறவு கழகங்கள் மாநாட்டில் டத்தோஸ்ரீ ரமணன் அறிவிப்பு செய்தார். மேலும் இந்த கூட்டுறவு கழக மாநாட்டில் கலந்து கொண்ட 200 இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கு 30,000 வெள்ளி மானியம் வழங்கப்படும். இந்த 30,000 வெள்ளி மானியத்திற்கு முறையாக விண்ணப்பம் செய்யலாம் என்று டத்தோஸ்ரீ ரமணன் கேட்டுக்கொண்டார். 100 ஆண்டுகால வரலாற்றில் இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கான மாநாடு நடத்தி மானியம் வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. 30,000 வெள்ளி மானியத்திற்கு விண்ணப்பம் செய்ய முடியவில்லை. ஆனால் அரசாங்கம் இந்திய சமூகத்திற்கு எதுவுமே செய்யவில்லை என குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெள்ளி மானியத்தை எடுக்கவில்லை, அது உங்களுக்கு தான் இழப்பு. இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த 30,000 வெள்ளி மானியத்திற்கு விண்ணப்பம் செய்து மானியத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையில் முந்தைய ஆட்சிகளில் இந்த சமுதாயம் பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டு வந்தது. இதனால் நாம் தொடர்ந்து ஏமாற்றப்படுவோமா என்ற அச்சத்தில் இந்திய சமுதாயம் இருந்து வருகிறது. ஆனால் இன்றைய மடானி அரசாங்கம் இந்தியர்களின் தேவைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்து வருகிறது. குறிப்பாக கொடுத்த வாக்குறுதிகளை இந்திய தலைவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். அதே போன்று பல்வேறு புதிய திட்டங்கள் வாயிலாக எதிர்பாராத உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். எனவே இந்தியர்கள் தொடர்ந்து அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்தால் இன்னும் கூடுதலான சேவைகள் சமுதாயத்திற்கு வந்து சேரும்.
எடுத்து உங்களோட சோசியல் மீடியா, உங்களோட ஃபேஸ்புக் இல்லைன்னா உங்களோட கூட்டாளிங்க கிட்ட நீங்க ஷேர் பண்ணணும். அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் இந்த வாய்ப்பு இருக்கு, நம்மள எடுக்கணும், இந்த வழி இருக்கு நம்மளோட கோப்ராசிக்கு. சில பேர் வந்து அவங்கள இந்த மாதிரியோட நிகழ்ச்சிக்கு வந்துட்டு அவங்கள வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்கள எடுக்கிறாங்க. ஆனா அவங்கள வந்து மற்ற ஆள்கிட்ட அவங்கள வந்து ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி அவங்களோட கண்ணு அவங்கள திறக்க மாட்டாங்க. மேபி வந்து எனக்கு புரியுது, சில பேர் சொல்லுவாங்க நம்மள சொல்லியோ புண்ணியோ இல்லை, பரவாயில்ல, நம்மள சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் மக்களுக்கு. அவங்கள எடுக்கிறாங்களா இல்லையா அது அவங்களோட இஷ்டம். ஆனா நம்மளோட மனசு வந்து நம்மள சொல்லிட்டோம், அதான் முக்கியம். ஸோ தயவு செஞ்சு அது மட்டும் ஒரு சின்ன உதவி செய்யுங்க.
ஓகே, வணக்கம். என் பேர் யோகலிங்கம் கருப்பன். நான் கோலகான்சாலேருந்து வந்திருக்கோம். எங்கள் கூட்டுறவு கழக பேர் வந்து கோப்ராசி இந்தியா சாலா கோலகங்சா பெர்ஹாட். ஸோ எங்களோட நடவடிக்கை என்னன்னா சோள பயிரிடு செஞ்சு கொண்டு இருக்கோம். இதாவது 12வது ஆண்டு நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அன்றைக்கு ஒரு மாநாட்டில் வந்து கலந்துக்க போது டத்தோஸ்ரீ அவர்கள் ஒரு 30,000 வெள்ளி எல்லாம் இந்திய கூட்டுறவு கழகத்துக்கு கொடுக்கறது சொல்லி தெரிவித்திருந்தார். ஸோ அது பிரகாரம் இன்றைக்கு எங்களுக்கு அந்த இது 30,000 வெள்ளி கிடைச்சிருக்கு. ஸோ இவ்வேளையில் டத்தோஸ்ரீ அவர்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு முன்பு வந்து நாங்கள் எஸ்கேஎம் மூலியமா கடன் 50,000 வெள்ளி கடன் வாங்கியிருக்கோம். அந்த கடனும் வாங்கி கட்டிக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அது வந்து இன்னும் ஒரு 9,000 வெள்ளி தான் இருக்குது. அந்த கடனும் நாங்கள் கட்டி முடிச்சிருவோம். இன்னும் எஸ்கேஎம்ல பல பல உதவிகள்லாம் இருக்குது. ஸோ என்னன்னா நம்ம முறையாக அந்த கரைஸ் பண்ணுவான்னு சொல்லுவாங்க எஸ்கேஎம்ல, அதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சோம்னு சொன்னால் பல உதவிகள் அவங்க தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அதனால நம்ம இந்த கரைஸ் பண்ணுவானெல்லாம் அடிக்கடிக்கு ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப நல்லது. ஸோ எஸ்கேஎம் நாடணும்னா அவங்க இந்த வேலையில் இது நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க.
என் பேர் ராஜேந்திரன். நான் வந்து கூட்டுறவு சிறப்பகுணாலேருந்து வந்திருக்கேன். இந்த கூட்டுறவு விழாயா சேர்ந்தது. நாங்கள் வந்து இந்த மானியத்தை கடந்த காலங்களில் இது வரைக்கும் கிடைச்சதில்லை. ஆனால் இப்போ தான் முதல்ல டத்தோ YB Dato Ramanan அவர்கள் கொடுத்துருக்காரு. எல்லா கூட்டுறவு கழகத்துக்கு, இந்திய கூட்டுறவு கழகத்துக்கு முதல் முறையாக அவர் வந்து இதை முழு மூச்சாக எடுத்து செய்ய சொல்லி எல்லா இதுவும் ஏற்பாடு கொடுத்து இந்த மானியத்தை வழங்கியிருக்காரு. ஆனால் இதில் வந்து 17 பேர்த்துக்கு தான் கிடைச்சிருக்கு இப்போதைக்கு. ஆனால் வரக்கூடிய காலங்களில் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது நிச்சயமாக எல்லாரும் அவங்க மனு செய்தாங்கன்னா கிடைக்கும். அவர் ரொம்ப வருத்தத்தோடு சொன்னார். 17 பேர் தான், நான் 200 பேருக்கு மேலே வந்தாங்க மாநாட்டிற்கு. அந்த மாநாட்டில் 17 பேர்த்துக்கு மட்டும்தான் வாங்கி ஏற்பாடு செய்து கிடைச்சிருக்கு. இது வரக்கூடிய காலங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு நான் நம்புகிறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.